Hi, welcome to Sherin's Kitchen. இன்னைக்கு நம்ம ஷெரின்ஸ் கிச்சன்ல என்னடாக்கா கிச்சன்ல எல்லாமே மேல மொட்டை மாடியில இருக்காங்க அப்படின்னு, இருட்டுக்குள்ள இருக்காங்க அப்படின்னு பாப்பீங்க.
இருட்டுக்குள்ள.
இன்னைக்கு டின்னர் மொட்டை மாடியில தான் செய்ய போறோம். சப்பாத்தியும் அப்புறம் அது என்னது ராஸ்கோ பொடிமாஸ் எக் புர்ஜியும் பண்ண போறோம்.
எக் புர்ஜி.
அவங்களுக்கு அதுதான் வேணுமா, அதனால அதை பண்ணியிருக்கோம். நீ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வந்து மாமா தனியாக பண்ணியிருக்கேன், அது கீழே இருக்க, அப்புறமா எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ அஸ்மா வந்து வெங்காயம் வெட்டிட்டு இருக்காங்க.
வெங்காயம் வெட்டுறதுல நான் எக்ஸ்பர்ட்.
ஆமாம் ஆமாம், அவங்க பெரிய எக்ஸ்பர்ட்டு, அதனால அவங்க வெட்டுறாங்க. வெங்காயம் வெட்டி கொடுத்தேன்னா நான் தாளிச்சிருவேன், சரியா?
ஆ ஓகே, முடிஞ்சுச்சு.
அதை தான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். அஸ்பத் வந்து சப்பாத்தி போடுறதுக்கு ரெடியாக நிற்கிறான். அவன் தான் வந்து எக் ரைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் ஏதாவது எந்த வேலையுமே என்னால் எந்திரிச்சு வேலை செய்யக்கூட முடியாமல் ஒரு மாதிரி டயர்டாக இருந்தோம், வீட்டில் எதுவுமே இருக்காதா, அப்போல்லாம் செய்ய சொன்னால் ஒரு பயம் வர மாட்டியான். இன்னைக்கு நான் இன்னைக்கு சப்பாத்தி மொட்டை மாடியில் செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நான் வந்து எக் ரைஸ் செஞ்சு கொடுக்கட்டான்ட்டு வரையான் ஒருத்தன். இப்படிதான் என்னைக்காவது ஒரு நாள் செய்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் அது வந்து உருப்படியான நாளாக இருக்காது. என்ன தம்பியே, அப்படித்தானே?
நான் சொல்றதே பெருசுல.
சொல்றதே பெருசாமா கேட்டுங்கப்பா.
எதுல பத்த வைக்க போறீங்க? அடுப்பே இல்லாம எப்படி
இந்த இருக்கு ஒரு சின்ன அடுப்பு தூக்கி எடுத்து பத்த வை. என்னடி மேல சாசன் பார்த்ததுமே அப்படியே மூஞ்ச பார்க்க பாரு. இந்த பாப்பாவுக்கு மொட்டை மாடி அப்படின்னாலே ஒரு வாழ்க்கையில எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மொட்டை மாடி அப்படின்னு அவங்களுக்கு வாய் இருந்தா சொல்லிடுவா மொட்டை மாடிக்கு வர்றதுன்னா.
அப்பதானே பக்கத்து வீட்டுக்கு ஏறி குதிக்கணும்.
இந்த பூ யார பறிச்சது? இந்த அஸ்மா தானே. செடியில இருந்தாலும் அது பாட்டுக்கு இருந்திருக்கும். இந்த பூவை பறிச்சு கீழே கீழே.
செடியில இருந்தாலும் வாடி சாக தான் போகுது, அது உயிரோட காப்பாத்தி வச்சிருக்கேன். போங்கத்தா, சும்மா நம்ம நான் ஏன் வெங்காயம் உரிச்சாலே எல்லாரும் எடுத்து எடுத்து சாப்பிடும்போது எனக்கு வரும் பாருங்க ஒரு கோவம்.
சாசா நீ அப்படியே போயிடாத, பிச்சு போடுவ.
அத்தா தான் சாஷாவோட பாடி கார்டு. எங்கேயாவது போகணும்னா அத்தா சவுண்டு கேட்டா அப்படியே அத்தா அத்தா போதுப்பா அத்தா அத்தா அத்தா
ஏய் ஏய்
அங்க போறத பாருங்க.
வையுமா?
அப்படியே அத்தா ஏ அப்படின்னு கத்துறோன்னு அப்படியே இல்ல இல்ல அத்தா சும்மா சும்மா நானே சும்மா எட்டி பார்த்தேன் அப்படின்னு அப்படியே படுத்துப்பா.
என்ன சொல்றா, சமைக்கிறேன்னு சொன்ன?
சாஷா இங்க
நான் இது செய்யறேன், எக் ரைஸ் தான் செய்யறேன்.
ஏய், பவுடர் போட்டுருக்காண்டா, ரோஸ் பவுடர்,
பவுடர்லாம் போடல,
பவுடர்.
ரோஸ் பவுடர்.
ஆமா, ரோஸ் பவுடரும் இல்ல, லைட்டா என்கிட்ட இருக்க ஃபவுண்டேஷன், என்னோட ஃபவுண்டேஷனையும்
சீரம் போட்டேன்.
பத்தா வந்தாச்சா?
எடுத்து போட்டுவேன்.
சீரம் போடுறது தானே எப்பவுமே,
கேர்ள்ஸ் தான் சீரம் போடுவாங்க.
பசங்களும் போடலாம்.
பையனுங்களுக்கும் சீரம் இருக்கேன் ரோஸ்.
என்ன பையனுக்கு சப்போர்ட்டா?
நான் போடுறேன் போடுறேன்.
ஆமா இலே, என்னடா தம்பி
போமா அந்த பக்கம்.
வெங்காயம் போடணும்ல,
நீ இவ்வளவு வெங்காயத்தை யார் போடுவா? அப்பயே சொன்னா அஸ்மா, இவனை கூப்பிடாத, நீ ஒரு வேலையும் உருப்படியா செய்ய விட மாட்டியா, வேணான்னு சொன்னா.
இந்த மாதிரி சைக்கோ கொலக்காரங்கெல்லாம் கூட வச்சா மொத்தத்தையும் கெடுத்து விட்டுருவான்.
போடட்டா?
இப்ப இதெல்லாம் யார் போடுவா? உங்க அத்தாவா?
ஃபர்ஸ்ட் இது போடணுமா?
இல்லை, கடுகெல்லாம் போடணும்டா.
இப்போ நான் போடுறேன்.
சோம்பு.
ஓடுறான் பாரு, தெரிச்சு ஓடுறான்.
அடுத்து நான் 3 பெரிய வெங்காயம், 3 4 போதும், நிறைய இருக்கு.
அம்மா பச்சை மிளகா எவ்வளோ?
அதுதான் நானும் சொன்னேன், நிறையா இருக்குன்னு.
அம்மா எவ்வளோ பச்சை மிளகா ஒண்ணுதான் அடிக்கிறீங்க.
மிளகாத்தூள்லாம் போடுவோம்ல, பரவாயில்ல போடு.
சரி, ஒரு பச்சை மிளகாய் இந்தா.
நடிக்குது பாருங்க.
சாஷா சரியான ஆளு. கேமராவை தூக்குனா எங்க ஓடுனே தெரியாது, ஓடிடுவா கேமரா தூக்கி.
சாஷா இங்க வா. சாஷா
ஆமா, இந்த வரேம்மா அப்படின்னு வருது.
சாஷாவுக்கு வந்து கூப்பிட்ட செகண்ட்ல என்னன்னு கேட்கணும்னா சாஷா வா மேல போலாம் அப்படின்னு சொல்லணும். அந்த வார்த்தையை தவிர்த்து சாஷா எதையுமே கேட்காது. அதே போல மேல வந்துட்டு சாஷா கீழே வா அப்படின்னா அவ காதுல அது வாங்கவே வாங்காது. அவளுக்கு கீழே வர்றதுக்கே பிடிக்காது. நான் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் இருக்குனாலும் இங்கேயே அது பாட்டுக்கு இருக்கும். வீட்டுக்கு மட்டும் நான் வரமாட்டேன்.
ஆனா பக்கத்து வீட்டுல எகிரி குதிப்பா.
ஆமா, நம்ம எப்படா அசந்து இருப்போம் பக்கத்து வீட்டுல குதிக்கலாம் அப்படின்னு பாக்குவா. நம்ம பன்னீர் ரோஸ் பாத்தீங்கன்னா பூத்திருக்காங்க, அவ்வளோ அருமையா இருக்கு பாக்குறதுக்கு. வாங்கினப்போ ஒரு கலரு, ஆனா பூத்தது பாத்தீங்கன்னா வேற கலரு. நல்லா டார்க்கா, என்னடா கலர் மாறி போச்சு. நேத்து பாத்தீங்கன்னா நல்ல டார்க் கலர்ல இருந்துச்சு, இன்னைக்கு வந்து லைட் கலரா ஆயிடுச்சு. இதை விட லைட்டான ஒரு பேபி பிங்க் கலர்ல வாங்கிட்டு வந்தோம். ஆனா கலர் இங்க வந்து பூ பூக்க பூக்க இந்த மாதிரி கலர்ல பூ பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு நல்லா பூக்குது. இது நல்ல புள்ள, எனக்கு பிடிச்சிருக்கான் இந்த ரோஜா செடி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தம்பி நீ போனதுக்கு அப்புறம் ஒரு வேலை பார்த்து விட்டேன். இதுல அந்த வெங்காயம் அதிகமா இருக்குன்னு எடுத்து வச்சோம்ல, அதை போட்டு விட்டேன்.
என்னது?
ஒரு பெரிய சமையல் நிபுணர் வந்து பார்த்து சொல்லியிருக்கணும்ல, என்ன வெங்காயம் சின்னதா கொஞ்சமா இருந்துச்சு இப்ப அதிகமா இருக்குன்னு. அரை ஸ்பூன் போடு போதும், நிறைய எல்லாம் வேண்டாம். போதும் போதும் போதும். போதும்டா. போட்டுறட்டா?
போடு போடு.
தக்காளி 3. அத்தான் புள்ளைக்கும் அங்க போட்டோ எடுத்து அந்த போட்டோவை இப்ப ஸ்டேட்டஸ் போடுறதுல தான் ரொம்ப ஃப்ரீயா இருக்காங்க ரெண்டு பேரும். என்ன செய்ய சொல்றீங்க அவங்க ரெண்டு பேரையும்? ஒருத்தனுக்கு அங்க வந்து கிண்டுறதுலயே இருக்கான், இன்னொருத்தவங்க ரெண்டு பேரும் ஸ்டேட்டஸ் போடுறதுலயே இருக்காங்க. என்ன பண்றது? இதுல இருக்க மஞ்சத்தூள் இதுல இருக்குல்ல சார், இது மொட்டை மாடியில இருக்கிற உப்பு மஞ்சத்தூள் இல்ல, இது வந்து முந்தா அன்னைக்கு எடுத்துட்டு வந்தோமா, அதனால இங்கேயே வச்சுட்டு போயிட்டோம். அதுலதான் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இது வந்து மல்லித்தூள் அப்படின்னு ஒன்று சொல்றியா?
ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா 1/4 ஸ்பூன் போடு தம்பி, கிளறு தம்பி. சரி முட்டை போட்டலாம். நான் வந்து 7 முட்டை. இந்த உப்பு தேவையான உப்பு.
இல்லை, கிண்டுறது மட்டும் தான் செய்யலாம் நான்.
கிண்டு, நல்லா கிண்டு. ஷாஷா பாய். சரி, அம்மா வந்து சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு போறேன். என்ன சமத்தா உட்காரே ஓடிடக்கூடாது. அம்மா அங்க பேசிட்டு இருக்காங்க, நம்ம இப்படி ஓடிடலாம்னு போயிடாத.
அவ ஓடினாலும் ஓடுவா. அத்தாவும் கீழே போயிட்டாரு.
மா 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 மெல்லிஸ்லாம் கரெக்டாக இருக்கும். சேப்பு சரியில்லை, வேற ஒன்றும் இல்லை.
சேப்பெல்லாம் வாய்க்குள்ள தானே போக போகுது.
எப்படி இருந்தா என்ன?
இப்ப சப்பாத்தி சுட்டு
இவங்களை நம்பி சப்பாத்தி வேற நான் சுட்டு எடுக்கிறதாமோ. ஐயோ ஐயோ.
இப்பதான் டேஸ்ட்
கடைசியா இறக்க போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தலை போட்டுடலாம்.
ஐயோ,
கடைசியா மல்லித்தலையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டாச்சு.
செம்மையா இருக்கு. மல்லித்தலை ஸ்மெல்லு.
இப்ப அடுப்பா எடுத்துட்டு இப்போ போதும், ஆஃப் பண்ணிக்கோ. எல்லாம் மூக்குக்கு
நாங்கள் சப்பாத்தி செய்வோம்.
சஷா இங்க வா.
சரி எந்திரிங்க போங்க கிளம்புங்க.
அவ்வளவுதான். அடுத்து வந்து நம்ம சப்பாத்தி செஞ்சுக்கலாம். அவன் பாதியிலே அவனுக்கு உருட்டவே தெரியல, என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான்.
ஆமா, எனக்கு உருட்ட தெரியாது, என்ன பண்றது?
இந்தா உருட்டுறையில
அவனுக்கு உருட்ட தெரியாது, அஸ்மாவுக்கு தான் உருட்ட தெரியும், நிறைய உருட்டு. என்ன சார்?
உனக்கு வாண்ட தான் கத்துக்கிட்டேன். அத்தாக்கும் நல்லா உருட்டு தெரியும். நல்லா எண்ணெய் போட்டு உருட்டுவாரு. ஆமான்றாரு. ஷாஷா அதை விட உருட்டு முத்து.
ஆஸ்பத்தி
அத்தா
என்ன இவன் கச்சிப்பை சுருட்டி போட்டிருக்கான் டேய்.
என்னதுடா அது?
அஸ்மா நீ அதுக்கு மேல இழுத்து விடுற.
அசு
சாப்பிடுற மாதிரி ஒரு 2 சப்பாத்தியாவது வயித்துக்குள்ள வர அளவுக்காவது சப்பாத்தி செஞ்சுதாங்கடா டேய்.
அசு
ஒன்னும் இல்லை. ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை.
தண்டம் எதுக்கும் லாய்க்கு இல்லை.
ஏதாவது பண்ண போறேன்னு சொல்லிட்டு என்ன
இல்ல அஸ்மா வந்து சமையல் வந்து ஓரளவுக்கு பண்ணும், இல்லைன்னு இல்ல, ஒரு சில விஷயங்கள்லாம் நல்லா செய்வா. ஒரு தடவை நம்ம ஏதாவது அஸ்மா நல்லா செஞ்சிருக்க அஸ்மா சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு டைம் அதே ரெசிபியை அஸ்மா அன்னைக்கு செஞ்சல ரசம் செஞ்சல ரசம் செய்டி அப்படின்னு சொல்லிட்டோம்னா வச்சா என்ன நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, இன்னும் நல்லா ஏதாவது பண்ணணும்னு சொல்லி எதையாவது வேற ஏதாவது ஒண்ணு எக்ஸ்ட்ரா சேர்த்து விட்டு சொதப்பி விட்டுருவா.
பாஸ்தா.
தெரியுது.
நல்லா செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொதப்பி விட்டுருவோம் அந்த பிள்ளை.
சரி நீ சப்பாத்தி போடு.
நீ உருட்டு.
நான் உருட்டிட்டு நீ தானே கத்து கொடுத்த இப்படி உருட்டணும்னு.
இவரு தோசைக்கல்லைய நல்லா வச்சிருந்தேன், எப்படி எல்லாரும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருந்தா என்ன செய்யறது? சரி, இது வந்து அவங்க அத்தாவுக்கு சப்பாத்தி, முதல் போடுற சப்பாத்தி. என்ன
அது அவன் தான் போட்டான். ஏய் குட்டி குட்டியா உருட்டுறா.
பழசு சப்பாத்தி எப்பயுமே அழுக்காதான் இருக்கும், ஏன்னு சொல்லு.
உன் கையில இருந்தது தானே அழுக்கு இந்த.
ஏய் ஏய் குட்டி குட்டி அம்மா குட்டி குட்டியா உருட்ட சொல்லுமா.
அப்ப இந்த சப்பாத்தி தான் அத்தாக்கு. ஏய் கொஞ்சம் பெருசாவே உருட்டு.
நானே போதுன்னா கம்மியா உருட்டுங்கிறேன். எங்க அம்மா தான் எங்களுக்கு சொல்லி தராங்க பெருசு பெருசா உருட்டு. அதை பாத்துக்கோங்க, அது ஒரு கண்ணு வச்சுக்கோங்க.
அது நினைக்கும் எனத்துக்கு இவங்க வந்து எல்லாம் நம்ம தானே வருவோம் எப்ப, இவங்க எதுக்கு வந்தாங்க வந்துட்டா இவன் எதுக்கு மேல வந்திருக்கான், என்னென்னமோ போட்டு வச்சிருக்காங்களே அப்படின்னு பாக்குது சாசா.
அதுவும் இவனைதான் யோசிக்கும், இவன் எதுக்கு வந்திருக்கான்? சாஷா ஒண்ணுமே இல்லை எனக்கு சாப்பிடுறது.
என்ன ஊத்தணும்?
கிட்ட கொண்டு வாடா. ஏ அதை இன்சே தள்ளி குடுறா. ஸ்பெக் அதை எடுத்து குடுறா. இது இங்க இது சூப்பரா வந்திருக்கு பாருங்க, நல்லா ரவுண்ட் ஷேப்ல வந்திருக்கு. ஏ ரொம்ப பெருசு பெருசா இருக்குடா.
ஏய் நீ நல்லா பெருசா உருட்டுறி.
என்னடா சப்பாத்தியவே காணோம்.
இங்க பாரு.
ஏய் எப்படிடா இருக்கு?
ஏய் எனக்கு கொஞ்சம் குடுறா.
மூட்டு குழம்பு.
கொடுக்க சொல்லுமா.
நீயே வேணாண்டா, ஒரு சப்பாத்தி இருக்கு. நீயே
நீ தான் போட மாட்டேங்கிறியா சீக்கிரம் சீக்கிரம்.
நான் என்னடி செய்ய வரணும்ல.
சரி நீ போய் உருட்டு போ. நான் இப்படி போட்டு போட்டு எடுக்கிறேன். அத்தா இங்க எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து குட்டி சப்பாத்தி, அப்புறம் வந்து எக் புர்ஜி பிச்சி.
உப்பத்தலை எங்க உப்பு கரெக்டா இருக்கா?
சூப்பரா
போட்டு நான் கொஞ்சம் தக்காளி தக்கு வச்சிருக்கேன். அதில் கொஞ்சம் ஒரு பச்சை மிளகா.
அருமையா இருக்கு. அல்டிமேட்.
அவ்வளோதான். எல்லாம் செஞ்சு முடிச்சு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மாமா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அப்பயே பசிக்குதுனாரா?
நான் ஒன்றும் சாப்பிடல, நீ எடுப்பேன்.
அப்படி நான் கூட கை கழுவ வந்திருக்கீங்களோன்னு நினைச்சேன். நல்லா பனிக்கு அதுக்கும் நல்லா சூடா சப்பாத்தி செஞ்சு இந்த மாதிரி செஞ்சு மேலே மாடியில சாப்பிட்றப்போ வேர்க்கவே இல்லை. குளிருக்கு கூட வேர்க்காம போயிடுச்சு.
ஆமா, நான் சப்பாத்தி சுருட்டினேன், எனக்கு ஒரு துளி கூட.
சரி சாரி, குளிர்ல கூட
ஏய் ஏமா, இதுக்கு என்ன பட்டாணி வந்துச்சு? அதுக்கு என்ன பட்டாணி வந்துச்சு?
அந்த பட்டாணி விழுந்திருக்கும்டா.
அத்தா ஷாஷா போற அந்த சைடு.
நேற்று ஊட்டியில் வேற பனி பெஞ்சு இருந்தது.
அப்படி நல்லா இருக்கு. நாம வந்து ரொம்ப ஆசைப்பட்டு நம்ம பண்ணது இதுதான். மாடியில போய் சமைச்சு எல்லாரும் உட்காந்து சாப்பிடணும் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த டேபிள் அதுக்காக தான் யூஸ் பண்ணோம்.
அந்த ரவுண்ட் டேபிள் போட்டதே அதுதான்.
இப்பதான் அந்த ஒரு 3 நாளா தான் அந்த டேபிளை நாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்பப்போ டின்னர் வாங்கிட்டு வந்து மேலே வச்சு சாப்பிடுவோம். ஆனா சமைச்சு நேத்து சமைச்சு சாப்பிட்டோம், அப்புறம் இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்றோம். மோஸ்டா சமைச்சு சாப்பிட்டது இல்லை. அதுவும் இந்த நைட் டைம் டின்னர் சமைச்சு சாப்பிட்டது இல்லை, தான் ஃபர்ஸ்ட் டைம். இன்னைக்கு
நேத்து பிரியாணி செஞ்ச பிரியாணி மீதி இருந்துச்சு. மேல வந்து சிக்கன் கிரேவி மட்டும் வந்து செஞ்சு நேத்து சாப்பிட்டோம்.
நானும் ஃப்ரெண்ட்ஸோட ஹோட்டல் வாங்கி சாப்பிட்டேன், இங்கே வந்து சாப்பிடுவேன்.
பாத்துங்க, ஆளாளுக்கு அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து மேலதான் சாப்பிடுவாங்க. நான் மட்டும்தான் என் ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிடுறேன்.
அதுக்கப்புறம்
இவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட.
அம்மா நானும் உங்க கூட தானே சாப்பிட்றேன்.
ஆமா
அதுக்கப்புறம் மீன் இங்கே தானே சாப்பிட்டோம்.
ஆமா ஆமா, மீன் நண்டு எல்லாம் இங்கே உட்காந்து ரவுண்டு கட்டி மீன் வறுத்து சாப்பிட்டோம்.
மதியம் மீல்ஸ் சூப்பராக சாப்பிட்டோம். மீன், நண்டு, வறுவல், ஒயிட் ரைஸ்,
சூப்பரா இருந்துச்சு.
அதுவும் சூப்பராக இருந்தது.
ஆனால் என்ன, மீன் தான் நல்லா இல்லை.
அதுக்காகவே இப்பதான் ஆமா இன்ஸ்டன்ட் மசாலா போட்டு மீன் வறுத்தோம். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாவே இல்லை, சப்புன்னு போச்சு. நம்ம வீட்டு மசாலா எப்பயுமே நம்ம போட்டு செய்யற மாதிரி செய்யாம போயிட்டோம். அதனால அது நல்லா இல்லை. அவ்வளவுதான். இதோட இந்த வீடியோவை நாங்க வந்து முடிச்சுட்டு சாப்பிட போறோம்.